நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தமிழ் வருட பிறப்பு சித்திரை ஒன்று வரப்போகுது. அதுக்கு நீங்கள் ஏதாவது ஸ்வீட் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த பாயாசம் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட சுவையானதும் கூட. இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பழங்கள்லாம் போட்டு பாயாசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் குக்கர் வச்சுருக்கேன். அதில் நம்ம பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதை கழுவி சேர்த்திருக்கேன். அதோட நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு நிறம் லைட்டாக வறுப்பட்டால் போதும், ரொம்ப நம்ம செவக்க வறுக்கக்கூடாது. இப்போ அது தண்ணி வந்து எந்த கப்பில் நம்ம பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் அஞ்சு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அதோடு நான் வந்து ஒரு டம்ளர் ஜவ்வரிசி கழுவிட்டு ஒரு நாலு டைம் கழுவிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கேரட் ஒன்று எடுத்து வச்சு துருவி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். ஒரு பத்து முந்திரி உடச்சி சேர்த்துருக்கேன். அஞ்சு பாதாம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா வறுத்துக்கலாம். அதோட திராட்சை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது நல்லா வறுத்து வேறு கப்புக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது அதே கடாயில் துருவின கேரட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா நெய்யிலேயே வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாயாசத்தில் கேரட்டு எல்லா பழங்களும் சேர்க்க போகிறோம். அதனால் நல்லா சுவையாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது கடாய் வச்சு வெல்லம் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அளந்து எல்லா பொருளும் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் வெல்லமும் அளந்து எடுத்துக்கணும்.
நான் இனிப்புக்கு சுவை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்லா தித்திப்பாக வேணும்னா இன்னும் அரை கப்பு கூட சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஜவ்வரிசியும் சின்ன கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்புக்கு நாலு கப்பு அதே கப்பில் வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் தித்திப்பாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து சேர்த்துக்குங்க. இப்போ விசில் இறங்கிடுச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ பலாப்பழம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மாம்பழமும் கட் பண்ணி ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். வாழைப்பழம் ஒரு கப்பு, ஆப்பிள் ஒரு கப்பு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். எல்லாமே கொஞ்சம் நல்லா ப ரொம்ப பழுத்த பழமாக சேர்க்கக்கூடாது. ஓரளவுக்கு பழுத்ததாக பார்த்து கட் பண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா அந்த நெய்யிலேயே வதங்கி வரட்டும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்தை கரைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வடித்து சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா இந்த வெள்ளைப்பாகுலேயே வேகட்டும். ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டுன்னு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதோட கேரட் சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கி வச்ச கேரட்டையும் இதோட சேர்த்து வேக விட்டுக்கலாம். அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கேரட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். நம்ம பழம் சேர்க்கிலேயே ஏலக்காயும் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வேக வச்ச பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும்.
இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு சொட்டு கூட இல்லாமல் எல்லாமே குடிச்சிருவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஹெல்த்தியானதும் கூட. எல்லா பழ வகையும் நம்ம சேர்த்திருக்கோம். கேரட்டும் சேர்த்திருக்கோம். உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஒரு தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் பால் வச்சுருக்கேன், அதை நல்லா சேர்த்து கலந்துக்கலாம். சின்ன சைஸ் தேங்காவாக இருந்தால் ஒரு தேங்காய் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா அதில் பாதி. பெரிய சைஸ் தேங்காய் வந்தால் பாதி பால் எடுத்து சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் சேர்த்துருக்கோம். லைட்டாக கொதித்தா போதும், ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா தேங்காய் பால் வந்து திரிஞ்சு போயிடும். அவ்வளோதான், கொ ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லாயிருக்கு, நல்லா சுவையாகவும் இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். சூப்பராக வந்திருக்கு நம்ம பாயாசம். ஆறுனா இது இன்னும் நம்மளுக்கு கெட்டியாகும். அதனால் இந்த இந்த அளவுக்கு நம்ம வச்சா போதும். இப்போ நம்மளுடைய சுவையான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. வரப்போகிற தமிழ் வருட பிறப்புக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.